السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. قال نبينا صلى الله عليه وسلم: عجب للمؤمن إن أمره كله خير فحمد الله وشكر، وإن أصابه شر فصبر وحمد الله وشكر، أو كما قال عليه الصلاة والسلام. وقال لنبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மா பருமுகனித்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், உலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் மீதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய நற்கிருபை என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக சலாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் சங்கைக்குரிய பரக்கத்தான மாதம் ரஜபுடைய மாதத்தை கடந்து ஷாபானுடைய மாதத்திலே இரண்டாவது ஜும்மாவிலே வல்ல நாயன் நம் அனைவரையும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். இன்றைய நாளிலே இறைவனுடைய பரக்கத்தை ரஹ்மத்தையும் பெறுவதற்காக அவனுடைய அருளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லடியார்களாகிய நம்மருள் மீதும் யார் யாரெல்லாம் இந்த ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வருகை தருகின்றார்களோ, வருகை தந்திருக்கின்றார்களோ, வருகை புரிய வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள்மொழிகள் என்றென்றும் வழியட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல இடங்களிலே முஃமின்களாகிய நம்மவர்களை பற்றி மிகவும் அன்பாகவும் பாசத்துமாகவும் சில விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் படைத்த ரப்புல் ஆலமீன் திருமறையிலுமே நம்மவர்களை பற்றி முஃமின்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கின்றது, முஃமின்களுடைய தன்மை என்னவாக இருக்க வேண்டும், எதை விட்டு அவர்கள் விலகி இருக்க வேண்டும், எதை கடைபிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் திருமறை வசனங்களும் நமக்கு தெளிவாக அருளுகின்றன. அதன் அடிப்படையிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மவர்களை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு நல்ல முஃமினுடைய அடையாளத்தை அறிமுகப்படுத்தி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அஜபுன் லில் முஃமின், முஃமினுக்கு ஆச்சரியமான விஷயம் இருக்குகின்றது. அந்த முஃமின் சிறந்தவராக இருக்குகின்றார். எப்படிப்பட்ட சிறந்தவராக இருக்கிறார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அறிவிக்குகின்றார்கள். இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவர்களுக்கு முஃமினான மக்களுக்கு தன்னுடைய எல்லா காரியமுமே நல்ல விதமாக நடந்து கொண்டே இருந்தால் அப்பொழுது அவர் என்ன செய்வார்? ஃபஹமீத் அல்லாஹ வஷக்கர, அல்லாஹ்வை புகழ்வார், நன்றி செலுத்துவார். நன்றி செலுத்துவதையும் அல்லாஹ்வை புகழ்வதும் முஃமினுடைய மிகப்பெரிய உன்னதமான தன்மையாக இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு அறிவிக்கின்றார்கள். நாம் உலகத்திலே பார்க்கின்றோம், உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் வசதி வாய்ப்பு இருந்தால், தனக்கு மீறி வரக்கூடிய ஒரு வருமானம் இருந்தாலும் கூட, பிஸியான ஆட்களாக இருந்தாலும் கூட, சில நேரங்களிலே வணக்க வழிபாடுகளை விட்டும் தூரமாக கூடக்கூடிய சூழ்நிலை இன்றைய காலகட்டத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நபர்களை பற்றி எச்சரிக்கை கூடக்கூடிய நேரத்திலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய நியமத்தை மறக்காதீர்கள், அல்லாஹ்வுடைய நியமத்துக்கு நீங்கள் நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ்வும் நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள். அதன் அடிப்படையிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படிப்பட்ட முஃமின்களை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது, நாம் என்ன ஒரு நலவான காரியமாக இருந்தாலும் அது நமக்கு அல்லாஹ் நடத்தி கொடுத்தால் நன்றி செலுத்த வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதன் அடிப்படையிலே நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே எண்ணற்ற நியமத்துக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். கல்வியை கொடுத்திருக்கின்றான், அறிவை கொடுத்திருக்கின்றான், வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான், நல்ல மனைவியை கொடுத்திருக்கின்றான், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றான், நல்ல ஒரு தொழில் துறையிலே முன்னேறக்கூடிய அளவிற்கு ஒரு ஆற்றல் பெற்றவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துகளுக்கு சுக்குரு செய்ய வேண்டும், நன்றி செய்ய வேண்டும். எல்லா நேரமும் நம்முடைய தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை நம்முடைய வாழ்நாள் முழுக்க நம்முடைய இறுதி மூச்சு வரை அல்லாஹ்வுடைய நியமத்துகளுக்கு நாம் சொல்வது கடமை என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையிலே உலகத்திலே அனைத்துமே அடங்கிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ் புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மனிதர்களாகி நம்மவர்களுக்கு ஏற்படக்கூடிய நலவுகளிலும் சரி தீயவைகளிலும் சரி எல்லா காரண சூழ்நிலையிலுமே அல்ஹம்துலில்லாஹ் என்று நம்மவர்கள் எப்பொழுது சொல்ல பழகி கொள்கின்றோமோ அப்பொழுது உயர்ந்தவர்களாக உயர்ந்த முஃமின்களாக நாம் ஆகுகிறோம் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல பல நியமத்துக்களை, மறைவான நியமத்துக்களை நமக்கு இந்த உலகத்திலே தந்து கொண்டே இருக்கின்றான். நம்மை அறியாமல் நாம் எதை நினைக்கின்றோமோ அதை விட கூடுதலான முறையிலோ சில நபர்களுக்கு குறைத்த முறையிலோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமத்துக்களை வாரி வழங்கி தருகின்றான். அந்த மறைமுகமான நியமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்துவோம் என்று சொன்னால் நாம் இந்த ஹதீஸுடைய அடிப்படையில் வரக்கூடிய முஃமின்களாக நாம் திகழ்வோம் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை. நமக்கெல்லாம் தெரியும், நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், மறைமுகமான நியமத்தை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய மறைமுகமான நியமத்தை எங்களுக்கு நீ காட்டி குடியா அல்லாஹ் என்று நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பார்த்து தனஃபஸ், மூச்சு விடுங்கன்னு சொல்றான் அல்லாஹ்.
கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக, காலை முதல் இரவு வரை, இரவு முதல் காலை வரை எத்தனை மூச்சுக்களை நீங்கள் விடுகின்றீர்களோ அத்தனை மூச்சுக்கு நீங்கள் உலகத்தில் எப்படிப்பட்ட ஒரு பகரம் இருந்தாலும் செய்தர முடியாது. நான் கொடுத்திருக்கக்கூடிய மறைவான நிஅமத் இந்த மூச்சு தான். நான் நிறுத்தி நான் நினைத்து விட்டால் இந்த மூச்சை நிறுத்தி விடலாம். அப்படிப்பட்ட பெரும் சக்தி எனக்கு இருக்கின்றது. ஆனாலும் கூட தாங்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே உங்களுடைய வாழ்க்கை சீராக வேண்டும், நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அதிகமான முறையில இபாதத் செய்வது மட்டுமல்லாமல் என்னுடைய மறைமுகமான நியமத்தை கேட்டீர்களே தாவூத் அவர்களே. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், தனஃபஸ், நீங்க மூச்சு விடுங்கன்னு திரும்பவும் சொல்றான். அப்ப மூச்சு விட்ட விட விட எத்தனை மூச்சு ஒரு நாளைக்கு விடுகிறோம் என்பது நமக்கும் கூட தெரியாது. அந்த அளவுக்கு மறைமுகமான நியமத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய இந்த சுவாச குரலிலே வைத்திருக்கின்றான் என்பது மிகப்பெரிய ஒரு சான்றாக அன்றைய காலகட்டத்திலே நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஒரு ஞானி இருந்தார். ஒரு ஞானி இருக்க இருக்கிறார். அவருடைய படைகள் எல்லாம் கப்பலிலே வருகின்றார்கள். கப்பலிலே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அலைகள் அதிகமாக அடித்து கப்பலை மூழ்கக்கூடிய அவர்கள் இறந்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடியது. அப்படி ஏற்படக்கூடிய ஒரு நேரத்திலே அந்த நபர்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், எங்களை எங்களுடைய உயிரை நீ காப்பாற்றி விடு என்று ஒரு புறம் துவா செய்தாலும் கூட துவா செய்து கொண்டு அல்லாஹ் அந்த துவாவுடைய பரக்கத்தினால் அந்த நபர்களை, அந்த ஞானிகளையும் கப்பலில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் தன்னுடைய அருளால் காப்பாற்றினான். காப்பாற்றினாலும் கூட அந்த நபரிடத்திலே கேட்கப்பட்டது, இப்படி அலைமோதி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஆபத்தான நிலையிலே நீங்கள் பயணம் செய்து கொண்டிருந்து பத்திரமான முறையிலே நீங்கள் கரைக்கு வந்து சேர்ந்து விட்டீர்களே, இது எப்படி என்று அந்த ஞானியிடம் கேட்கும் பொழுது சொல்கிறார், எல்லாமே அல்லாஹ்வுடைய அருளால் நடந்தது. நாங்கள் அல்லாஹ்வுக்கு சுகுர் செய்து கொண்டிருந்தோம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருந்தோம், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த ஒரு காரணத்தினால், நாங்கள் செய்யக்கூடிய அந்த நன்றி விசுவாசத்தின் காரணத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை அந்த கூட்டத்தில் இருந்து ஆபத்தை விட்டும் தவிர்த்து எங்களை நிம்மதியான முறையிலே கரையில் வந்து சேர்த்து விட்டான் என்று அந்த ஞானியும் கப்பலில் இருந்தவர்களும் சொன்னார்களாம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய எல்லா நியமத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா நியமத்துகளுக்கும் நாம் நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால் அதிகப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து கொண்டே இருப்பான் என்பது மாமறையுடைய வசனமாக இருக்கின்றது. சூரா இப்ராஹிமிலே வருகின்றது, லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நான் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் லஅஸீதன்னக்கும், அதிகப்படியா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்களாகிய நம்மவர்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதி கொடுத்தாலும் வாக்குறுதி தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு ஏக வல்லவன் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் தான். அதை முதலிலே நாம் மனதிலே ஆணி வேறாக பதிய வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்துக்களுக்கு அதிகமான முறையில் நாம் நன்றி செலுத்துபவர்களாகுவோம். இன்னொரு இடத்திலே திருமறையில் வருகின்றது, அல்லாஹ் எப்படியெல்லாம் எந்தெந்த நியமத்துக்கள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று நாம் கை விரல் விட்டு எண்ண முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வயின் தஉத்து நியமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான முறையிலே செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய மக்களாகிய நம்மவர்கள் சிந்திக்க வேண்டும். இது எப்படிப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான், இதன் மூலமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும். மாட மாளிகைகள் கோபுரங்கள் எல்லாம் கட்டுகின்றோம், நல்ல பல இடங்கள் எல்லாம் நல்ல முறையிலே ஒரு இயக்குகின்றோம் என்றெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அந்த ரப்புல் ஆலமீன் தான் நமக்கு இதை கொடுத்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வை நினைத்து நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வர வேண்டும். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அவர்கள் அதிகமான முறையிலே பயணம் செய்வதற்கு ஒட்டகத்தை பயன்படுத்தினார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அப்படி பயன்படுத்தி கொண்டிருந்தக்கூடிய ஒட்டகம், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு பிரயாணத்துக்கு தயாராகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒட்டகம் காணாமல் போய்விடுகின்றது. ஒட்டகம் காணாமல் போய்விட்ட உடனே அங்கிருந்தக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவரிடம் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் வாகனம் உங்க நீங்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த வாகனத்துடைய ஒட்டகம் காணாமல் போய்விட்டது யா ரசூலுல்லாஹ் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்றாங்க. சொன்னவுடன் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருப்பாங்க? என்னுடைய வாகனத்தையே திருடிட்டானா, அவன் நல்லபடியா இருக்க மாட்டான். இன்னைக்கு நம்ம சொல்றோம் உலகத்துல, என்னுடைய விஷயத்திலே நீ இப்படி நடந்துக்கிட்டியா, நீ வழங்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட அப்படின்றலாம் இன்னைக்கு உலகத்துல நம்ம சர்வசாதாரணம் புலங்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதை யாரையுமே பார்க்கறதில்ல. தகப்பன் என்று பார்ப்பதில்லை, அண்ணன் தம்பி என்று பார்ப்பதில்லை, மிகப்பெரிய நெருங்கிய உற்றார் என்று பார்ப்பதில்லை. நீ என்னை இப்படி செஞ்சிட்டியா, நான் உன்னை ஒரு கை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு உலகத்துல நம்ம வாழ்றோம். ஆனால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் காரூனிய சீலர், ஈருலக சர்தார், மிகப்பெரிய இரக்கம் குணம் குடைந்த எம்பெருமான் அவர்கள் சொல்லுகிறார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே, லயிர் ரத்தனி அல்லாஹ லஷ்குர் அன்ன, அந்த ஒட்டகம் என்னுடைய ஒட்டகம் காணாமல் போய்விட்டது என்று சொல்கின்றீர்கள், அந்த ஒட்டகம் எனக்கு மீண்டும் அல்லாஹ் கொடுத்து விட்டால் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆகிவிடுவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க.
இப்படி இந்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு சமயத்திலே அந்த காணாமல் போன ஒட்டகம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய சபைக்கே வந்து விட்டது, கிடைத்து விட்டது. அப்பொழுது சஹாபாக்கள் எல்லாம் திரும்பவும் ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, ஹல் நசீத்தை, நீங்கள் மறந்து விட்டீர்கள் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உங்களுடைய வாகனம் காணாமல் போய்விட்டது, உங்களுடைய வாகனம் காணாமல் போன வாகனம் திரும்பி கிடைத்து விட்டால் லஇர்ரத்தனி லஷ்குரன் அல்லாஹ், எனக்கு கிடைத்து விட்டால் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நீங்கள் சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா யா ரசூலுல்லாஹ்னு சொல்லி கேட்கிறாங்க சஹாபாக்கள். அப்படி கேட்கக்கூடிய நேரத்துல எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளை அல்லாஹ் எந்த பொருளை காணாமல் ஆக்க வைத்தானோ அந்த அல்லாஹ்வே திரும்ப ஒப்படைக்க வைத்து விட்டு அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என்ன பார்க்கலையா, நீ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கவனிக்கவில்லையா? நான் முதல்லே சொன்னேன், என்னுடைய வாகனம் திருடு போனது, அந்த திருடு போன வாகனம் கிடைத்து விட்டால் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியான ஆகுவேன் சொன்னேன் அல்லவா? அந்த நன்றி செலுத்தக்கூடிய அடியான ஆகுவதற்கு காரணம் இரண்டு ரக்கா தொழுகிறார்களா அல்லது அன்றைய தினம் நோன்பு வைக்கின்றார்களா என்றெல்லாம் சஹாபாக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகவும் இல்லை, நோன்பும் வைக்கவில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இப்படி ஒரு கேள்வியும் கேட்டார்கள், ஹல் நசீத யா ரசூலல்லாஹ், நீங்கள் மறந்து விட்டீர்கள் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்டவுடன் தான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், என்னுடைய அருமையான தோழர்களே, என்னுடைய வாகனம் எனக்கு மீண்டும் அல்லாஹ் கொடுத்து விட்டான் என்று கிடைத்த உடனே நான் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை நான் சொன்னேன், நீங்கள் அதை கவனிக்கவில்லையா? இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கின்றோம், எந்த ஒரு பொருளும் நமக்கு காணாமல் போயிட்டா அப்படியே மனசால பதறிடுறோம். பதறி பதறி நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத நம்மளை நாமே மறந்து அடுத்தவர்களை ஏசுவதும் பேசுவதுமாக வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே நாம் இருக்குகின்றோம். ஆனால் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வள்ளல் வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படிப்பட்ட நேரத்திலே தங்களுடைய ஒட்டகம் காணாமல் போன நேரத்திலே பத்துவா கூட செய்யலைங்கிறது வரலாறு. பத்துவா செய்யாம பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி மிகப்பெரிய ஒரு பலனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள் என்று சொன்னால் அந்த உத்தம திருத்தவருடைய வழித்தோன்றல் இருக்கக்கூடிய நம்மவர்கள் இதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நம்மை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்புறப்படுத்தி விட்டாலும் அதை அல்லாஹ் நமக்கு திரும்ப கொடுப்பான் என்ற ஒரு நோக்கத்துடனே ஒரு நல்ல நிய்யத்துடனே தவக்குல் வைத்தோம் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு காணாமல் போன பொருள் என்ன, நாம் என்னென்ன நினைத்தோமோ என்னென்ன நினைக்காமல் மனதிலே எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ அத்தனையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பேருதவியினால் பேர் கருணையினால் நமக்கு தந்து விடுவான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வரலாறு நமக்கு சான்றா இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின், அதே போல சொல்லப்படுகின்றது, ஒரு நேரத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ரெண்டு விஷயங்களை நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நடத்தி காண்பிக்கின்றான். அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன? ஒன்று, அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், கொடுத்ததற்கு சுக்குர் செய்யணும், நன்றி, அல்லாஹ்வுக்கு நன்றி நம்ம சொல்லணும். ஃபஹமீத் அல்லாஹ், அல்லாஹ்வை புகழணும். எப்பொழுது அல்லாஹ்வை புகழுகின்றோமோ, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோமோ, நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பொழுதும் சோதனையை உலகத்தில் விட மாட்டான். நம்மளை அந்த சோதனைகளில் தற்காத்து கொண்டு அவனுடைய நியமத்துக்களை வாரி வாரி வழங்கி நம்மளையும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு அந்தஸ்துக்குரியவர்களாக உலகத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழ வைப்பான். அது எப்பொழுது என்று சொன்னால், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தி அதிகப்படியான முறையில் திக்ர்கள் இருப்பதன் மூலமாகத்தான் ஏற்படும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக அருளிருக்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், வயின் அஸாபக ஷர்ரா, ஒரு மனிதர், ஒரு மூமினுக்கு, ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில இரண்டே விஷயங்கள் தான் சிறப்பு அம்சமா இருக்கும். ஒண்ணு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும், அல்லது துன்பங்கள் துக்கங்கள் இருக்கும். இந்த துன்பமும் துக்கமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இணைந்ததுதான் நம்முடைய வாழ்க்கையில ரன்னிங் ஆயிட்டே இருக்கும். சந்தோஷமான முறையில் வாழக்கூடிய மனிதர்களும் சரி, துக்கமான மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த இரண்டை தவிர வேற எதுவும் உலகத்தில் இருக்கா? நிச்சயமா அது காணவே முடியாது யாராலும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் அஸாபஹு ஷர்ரா, ஏதேனும் ஒரு தீமை நடந்தால், தன்னை அறியாத புறத்திலே அல்லாஹ்வின் மூலமாக அவருக்கு ஏதோ தீங்கு ஏற்பட்டிருந்தால், அப்ப அந்த மனிதர் என்ன செய்யணும், அந்த முஃமின் என்ன செய்யணும்? ஃபஸபர, பொறுமையை கையாள வேண்டும். பொறுமைக்குரிய கூலி என்ன? திருமறையிலே அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, நாம் அடிக்கடி தொழுகையிலே ஓதுகின்றோம், ஃபபஸ்ஸிரி ஸாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, பொறுமையாளருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். பொறுமையாளர்களாக இருக்கக்கூடியவருடைய கூலியை அல்லாஹ் இந்த ஆயத்திலே விளக்கும் பொழுது, ஃபபஸ்ஸிரி ஸாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு எந்த ஒரு முசீபத்து ஏற்பட்டாலும் அவர் பொறுமையை கையாண்டுகிட்டே இருப்பாங்க. தன்னை அறிய முடியாத ஒரு சூழல் நடந்தால், தனக்கு விரும்பாத தக்க விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ் சூழல் ஏற்பட்டால், ஃபகாலு, இப்ப என்ன சொல்லுவாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம ஏற்கனவே ஒரு ஜும்மால ஞாபகப்படுத்தி இருக்கிறோம், இந்த இன்னா லில்லாங்கிறது மௌத்துக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அது கிடையாது. இந்த இன்னா லில்லாங்கிறது எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கு. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்துடைய தப்சீரை நம்ம தெளிவாக பார்த்து இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு பேசுவோம். அல்லாஹ் கிருபை செய்து துவா செய்யுங்க. அதன் அடிப்படையில் முஃமின்கள் சபர் செஞ்சா என்ன ஒரு பலனை மக்களுக்காக நமக்கு கொடுக்கிறோங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொன்னதுடைய ஒரு அந்த சப்ஜெக்டில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஇன் அஸாபஹு ஷர்ரா, எந்த ஒரு தீங்கு இருந்தாலும் சரி, அவர் அந்த மனிதர், அந்த முஃமினான மனிதர் ஃபஸபர வ ஷகர, சபூர் சுக்குர். வாழ்க்கையில நமக்கு வர நம்முடைய வாழ்க்கையில சிறப்பு அம்சமா இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தை நம்ம பழகிக்கணும். முதல்ல பொறுமை.
பொறுமைக்கு அடுத்து நன்றி செலுத்துதல். இந்த பொறுமையும் நன்றியும் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா காலங்களிலுமே கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் சரி அல்லது இன்பமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு தொழுகையிலேயே கூட அவசரப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். சீக்கிரம் முடியாதா தொழுகை, சீக்கிரம் முடியாதா, சீக்கிரம் தொழாத மாட்டாங்க, அப்படிலாம் அவசரக்குரிய உலகம் அல்ல அஜில், மிகப்பெரிய ஒரு அவசரம். இந்த அவசரத்தை பத்தி கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து சொன்னாங்க. லௌஜுலத்து மின ஷைத்தான், காரியங்கள்ல அவசரமா நீங்க செய்யக்கூடிய காரியம் இருந்துச்சுன்னா அதுல சைத்தான் உங்களை முயற்சிடுறான், அதனால ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்கள் எல்லாம் முடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வயது வரம்பை கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது எழுபதும் அறுபதும் என்று சொல்லுகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனாலும் அதிகப்படியான வயது காலங்கள் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அதிகமானவரிலே நீண்ட ஆயுளை கூடி என்றெல்லாம் துவா செய்கின்றோம். அந்த நீண்ட ஆயுள் எதற்காக? அதுலயும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, நீங்க ஒரு ஹயாத்து தய்யிபா, நீண்ட ஆயுளை கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா, எனக்கு மன்னிப்பையும் கூடிய அல்லாஹ், ஆஃபியத்தையும் கூடிய அல்லாஹ், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கூடிய அல்லாஹ். எதற்கு? லிஅமாலி சாலிஹாத், நல்லமல் செய்யணும். வ தர்க்கல் முன்கராத், அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு நான் தவிர்ந்திருக்க வேண்டும். வஹுப்புல் மசாகீன், ஏழை எளிய மக்களுக்கு, அனாதைகள் மீது நான் மிகப்பெரிய ஒரு ஹுப்பாலியாக, பிரியத்துக்குரியவராக நான் உலகத்திலே வாழ வேண்டும். இப்படியெல்லாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்துக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக ஆவோம் என்பது நாம் சொல்லவில்லை, அல்லாஹ்வே திருமறையிலே சொல்கின்றான். லயின் ஷக்கர்த்தும், நீங்கள் நன்றி செலுத்தினீர்கள் சொன்னா லஅஸீதன்னக்கும், அதிகப்படியாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, ஏதேனும் ஒரு விஷயம் நமக்கு நமக்குள்ளே நடந்துச்சுன்னு சொன்னா ஒரு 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 மனிதருக்கு ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்து கொடுத்து விட்டாருன்னு சொன்னா அப்ப அவரு என்ன நினைப்பாரு? நான் செஞ்ச விஷயத்துக்கு நீ எனக்கு நன்றி சொல்லல, இது நிலைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி இல்லை. மிகப்பெரிய கருணையாளன், மிகப்பெரிய பேரன்பு கொண்ட பேரரசன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நாம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் முதலிலே சொன்னது போல சபரும் சுக்குரும் நன்றி செலுத்துதலும் பொறுமையும் நாம் வாழ்க்கையிலே அதிகமான முறையிலே எல்லா விஷயத்திலும், இது மற்ற விஷயத்திலும் இல்ல, துன்யாவுடைய விஷயத்திலும் இல்ல, ஆகிரத்துடைய விஷயத்திலும் தான், அமலுடைய விஷயத்திலும் தான் நம்ம பொறுமையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், சில நேரங்கள்ல ஜமாத்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தொழுகைக்கு லேட்டா ஆடுறாங்கன்னா திடு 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 திடுன்னு ஒடியாடுறாங்க. அப்படி ஒடியாடவே கூடாது. அப்படி ஒடியாடக்கூடியவங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்காங்க. ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியில் அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு இல்முல் கைப் இருந்தது, மறைவான விஷயங்கள் பின்னாடி நடக்குது என்னங்கிறது கூட தெரியும். அப்படிப்பட்ட மோஜிசா அல்லாஹ் கொடுத்தான். அப்படி செய்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் ஓடி வந்தாரு. ஓடி வந்த நபரு கடைசியில தொழுகை முடிஞ்சிச்சு. தொழுகை முடிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யார் ஓடியாந்து வந்தா?
யா ரசூலுல்லாஹ், ஜமாத்து கிடைக்கணும், ரக்காத்து கிடைக்கணும் இருக்கா, நான் ஓடியாந்தேன், டக்கு டக்குன்னு ஓடியாந்தேன் யா ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. அப்ப அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய பேராசையில உங்களுடைய ஆசை அல்லாஹ் கூட்டட்டும், ஆனா இப்படி நீங்க ஒடியாராதீங்க, நீங்கள் எந்த ஒடியாந்து அப்படி அமல் செய்யுங்கிற அவசியம் இல்லை. பொறுமையை கையாண்டால் அந்த பொறுமையின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை சீர்படுத்துவான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி அந்த சஹாபிக்கு சொல்லிட்டு சொல்றாங்க. யாருமே எந்த ஒரு நேரங்களிலுமே தொழுகை நடக்கக்கூடிய நேரங்களிலே நீங்கள் அவசரப்பட்டு ஓடி வர வேண்டாம். ஒரு ரக்காத்து மிஸ் ஆனா அடுத்த ரக்காத்து நீங்க எடுத்து நல்ல முறையில தொழுங்க, ஏன் அப்படி பதட்டமா வர்றீங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு கண்ணியமான முறையில அன்பாக சொன்னாங்க என்பது நாம் வரலாறுல பார்க்கிறோம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடையார்கள், நாம் வாழக்கூடிய காலம் என்பது மிகப்பெரிய ஒரு கொடூரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொடூரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நாம் சொன்னது போல இரண்டு விஷயங்கள், சபுர் இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், சுகுர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இப்படி சபுரும் சுகுரும் இருந்தோம் என்று சொன்னால் ஈமானுடைய நிறைவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுப்பான் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலான அல்லாஹ்வுடையவர்களே, அப்படிப்பட்ட பெரும் மேலான பாக்கியசாலிகளாக வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லீமான ஆண்மனைகளையும் ஆக்கிடுவான் என்று துஆ செய்வதனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.